வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு திராவிட சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு don Ashok அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நேத்து அடுத்த சிக்ஸரை வந்து முதலமைச்சர் அடிச்சிருக்கிறாரு. 20 வருடத்துக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முதல் முறையாக திமுக கூட்டணியில் தேமுதிக வந்து இணைந்திருக்கிறது. இது வந்து பல பேருக்கு வந்து பயங்கர எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று சோசியல் மீடியா பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரே கதறல்ஸா இருந்தது. ஆரம்பத்துல தவெக வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க, தேமுதிகவாவது நம்ம கூட்டணிக்கு வரும், இவங்க வரமாட்டாங்களா அவங்க வரமாட்டாங்களா, இவங்களோட சேர்ந்து அவங்களும் வருவாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. இன்ஃபேக்ட் விஜயோடைய திரை வாழ்க்கையில விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. அதே ஒரு பங்களிப்பை வந்து அரசியல் வாழ்க்கையிலயும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அது ஒரு பெரிய ஏமாற்றமாக மாறிவிட்டது. அதற்காக பிரேமலதா விஜயகாந்தை இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஏன் வந்து விஜய் கூட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை பிரேமலதா எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு பொதுவாவே நான் கவனிச்ச வரைக்கும், விஜய் ரசிகர்களை தவிர, விஜயை ஒரு பொருட்டாக அரசியல்வாதிகளும் சரி, பொதுமக்களும் சரி யாருமே எடுத்துக்கல. யாருமே எடுத்துக்கல. நீங்க ஒரு அரசியல் சார்பற்றவர்கள், மற்ற கட்சியை விடுங்க. இப்ப திமுக காரனும், அதிமுக காரனும் விஜயை வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்றது வேற. ஆனால் அரசியல் சார்பற்ற பொதுமக்களே கூட விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவராக, முதல்வர் வேட்பாளராக பார்க்கவே இல்லை. நீங்க ஒரு விஷயம் பாருங்க, அதிமுகவும் திமுகவும் இதுவரைக்கும் வைக்காத ஒரு வாக்குறுதியை தவெக மொத மாநாட்டுல இருந்து வைக்குது. நீங்க வாங்க துணை முதல்வர் கொடுப்போம், நீங்க வாங்க அமைச்சர் கொடுப்போம், நீங்க வாங்க அது வாங்குவோம், இது வந்து பெரிய பொலிட்டிக்கல் பாம் எல்லாம் சொல்லி நீ இவ்வளவு கையேந்தி கேட்டும் உன்னை யாருமே மதிக்கல. ஒரு சின்ன கட்சியில இருந்து பெரிய கட்சிகள் வரைக்கும் யாருமே உன்னை ஒரு பொருட்டாகவே இந்த தேர்தல்ல மதிக்கலைங்கிறதான் நம்ம இதுல வந்து கண்கூடாக பார்க்க வேண்டியது. இன்னொன்னு, பிரேமலதா விஜயகாந்தை வந்து விஜய் ரசிகர்கள் திட்டுவதும் ஆபாசமா பேசுவதும் ரொம்ப வேடிக்கையாகவும் கேவலமாகவும் இருக்கிறது. இன்னொன்னு, பிரேமலதா தான் விஜயை மன்னிக்கணும். இப்போ நியாயமாக பார்க்க போனால் விஜயகாந்த் வந்து காசு வாங்காம செந்தூரபாண்டியில நடிச்சாருன்னு எஸ் ஏ சந்திரசேகர் கொடுத்த பேட்டிலாம் இருக்குது. அப்ப வந்து விஜய் என்ற மனிதன் யாருன்னே தெரியாதப்ப அவருக்கு ஒரு கரியராக இருந்து தன் தோல்ல ஏத்திட்டு ஒரு படத்துல, அதுவும் அவருக்கு ஈக்குவலா கடைசி ஃபைட் எல்லாம் வந்து விஜய்க்கு தான் இருக்கும். அவ்வளவு ஒரு, அதுவும் இப்ப அப்ப வந்து விஜயகாந்த் பீக்ல இருக்காரு. இப்ப வந்து விஜய் சொல்றாரு கரியரின் உச்சம், கரியர் விஜயகாந்த் கரியரின் உச்சத்தில் இருக்கும்போது இவர் பண்ணுவார். அப்ப விஜய் வந்து இப்ப ஒரு சாந்தனுக்கோ இப்ப வந்து அந்த மாதிரி இப்படிதான் இப்ப எப்படி சாந்தனு இருந்தாரோ அப்ப அப்படிதான் அவர் இருக்காரு. அது மாதிரி பண்ணுவாரு அவரு. எந்த ஹீரோவாவது பண்ணுவார்களா? அப்ப விஜயகாந்த் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து உடம்பு முடியாதப்ப ஒரு தடவை கூட விஜய் வந்து பாக்கலன்னு பிரேமலதா பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீ எல்லாம் பேசலாமா? நீங்க எதுக்குடா பேசுறீங்கன்றதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்குது.
அவருடைய இறுதி சடங்குக்கு போனோம்னா கூட செருப்பெடுத்து வீசுனாங்க விஜயகாந்த் ரசிகர்கள் அப்படிங்கிற பதிவுகள்லாம் கூட இருக்கு.
ஆமா, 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 ஆமா. அவங்க ரொம்ப ஒரு விஜய் மேலேயே ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டடா இருக்காங்க. ஒரு ஒரு நன்றி கெட்டவனாக பார்க்கிறார்கள் விஜய. அது நமக்கு இப்போ நன்றி இன்றின்றதெல்லாம் நான் எனக்கு நம்பிக்கை இல்லை, அது வந்து யாருனாலும் சரி. ஆனால் விஜயகாந்தின் ரசிகர்களும் சரி, பொதுமக்களும் சரி, விஜய் வந்து விஜய்க்கு செய்ததை ஒரு துரோகமாக தான் பாக்குறாங்க. அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
இப்போ எல்லா கட்சிகளும் ஆட்சி மாற்றம் அப்படின்னு பேசும்பொழுது ஒரு கூட்டணி மாற்றத்தை வந்து இன்னைக்கு வந்து பிரேமலதா வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். 20 வருஷமாக கட்சி ஆரம்பிச்சு 2006ல ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் திமுகவோட கூட்டணியே இருந்ததுல அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக திமுகவுடைய எதிர் நிலைப்பாடுல இருந்தவங்க இன்னைக்கு முதல் முறையா கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க. என்னுடைய தொண்டர்கள், விஜயகாந்துடைய ரசிகர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது மக்களுக்கு என்ன செய்தியை கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க ரெண்டு விஷயம், பிரேமலதா அவர்கள் மட்டும் இல்ல, இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கோபண்ணா அவர்கள், காங்கிரசின் கோபண்ணா அவர்கள் கொடுத்த பேட்டியிலையும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் விரும்புகிற கூட்டணி வந்து திமுக கூட்டணி தாங்கிறார். காங்கிரஸ்ல 1-2 பேர் தேர்தல் இனிமே நிக்கவே மாட்டேன்னு வெளிப்படையாக சொல்லி தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறவர்கள் வேணுமானால் என்ன வேணாலும் கட்டிட்டு தெரியலாம். அதனால தேர்தல் நிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணியை தான் விரும்புறாங்கன்றது எல்லா கட்சி தலைவர்களுடைய ஒரு இதாகவும் இருக்கு, நம்பிக்கையாகவும் இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு ஒரு விஷயம் எப்பயுமே இந்த கூட்டணியை பொறுத்த அளவுக்கு சொல்லுவாங்க, ஜெயிக்காத கூட்டணியில 50 சீட்டு வாங்குறதுக்கு ஜெயிக்கிற கூட்டணியில 5 சீட்டு 4 சீட்டு வாங்கி 4மே எம்எல்ஏ ஆகுறதுன்றதுதான் பெரிய விஷயம்ன்றத பார்ப்பாங்க. அந்த கணக்கை தான் இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாருமே போட்டு இருக்கிறார்கள். ஏன்னா வெளிப்படையா தெரிகிறது திமுக கூட்டணி என்பது முடிவு செய்யப்பட்ட வெற்றிங்கிறது. இது இப்போ வந்து யாரு ரெண்டாவது, இன்னும் சொல்ல போனால் பாஜக ஆதரவு ஊடகங்களே கூட, பாஜக ஆதரவு நடுநிலையாளர்களே கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடக்குதுன்றதுதான் அவங்க பேசிட்டு இருக்கும்போது, பிரேமலதா தன்னுடைய கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருப்பதற்காக, ஏன்னா நீங்க 2-3 எம்எல்ஏ யாராவது இருந்தாதான் ஒரு கட்சி வந்து செயல்பட்டு இருக்கும், அதற்காக தன்னுடைய கட்சியின் நலனுக்காகவும் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அதுபோக அவர்களுடைய தொண்டர்கள், நம்ம வந்து கேப்டன் மறைவில் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் என்னெல்லாம் பண்ணாங்க, வசதிகள் எப்படி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க, அவர் எவ்வளவு ஒரு பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க. நீங்க இன்னும் அவர்களுடைய நட்புன்றது ரொம்ப பழங்கால நட்பு. நீங்க 2016ல நடந்ததெல்லாம் வந்து
இல்ல, ஆக்சுவலா அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா கேப்டனை நேர்ல போய் சந்திச்சு உடல்நலம் விசாரிச்சு எல்லாம் பண்ணாரு.
ஆமா சந்திச்சாரு. விஜயகாந்த் வேட்பாளரா நடிச்ச ஒரு படத்துல விஜயகாந்துக்கு ஓட்டு சேகரிக்க மாதிரி பாட்டு பாடி இவர் நடிச்சிருக்கிறாரு. அவர்களுடைய நட்பு என்பது ரொம்ப வருஷம் நடந்தது. பட் அரசியலுக்கு பிறகு ஒரு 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 கஷ்ட இதுவாக ரெண்டு கூட்டணியும் ஒண்ணு சேராம போனது மக்களுக்கும் அது வந்து இழப்பு தான். நீங்க அந்த கூட்டணி 2016 மட்டும் அந்த கூட்டணி அமைந்திருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தலையெழுத்தே மாறி இருக்கும். உதய மின் திட்டத்துல எடப்பாடி கையெழுத்து போட்டிருக்க மாட்டாரு, நீட்டை ராவோட ராவா இந்த RSS Mafoi Pandiarajan கொண்டு வந்திருக்க மாட்டாரு. எவ்வளவோ விஷயங்கள் மாறி இருக்கும். அன்றைக்கு திமுக ஆட்சி இருந்தா ஏன் ஜெயலலிதா கூட உயிரோடு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவோ விஷயங்களை புரட்டி போட்ட ஒரு தேர்தல் அது. இன்றைக்கு எல்லாமே சரியாகி எங்கு சேரணுமோ அங்க வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சுயமரியாதையும் கட்சியையும் காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது.
நீங்க சுயமரியாதை அப்படின்னு சொன்னீங்க, அதுதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசின விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதிமுக என்ன முதுகுல குத்திடுச்சு, ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, அதை நிறைவேற்றல. அதே மாதிரி அதிமுக மீண்டும் பாஜகவோட கூட்டணி சேரப்போகுது அப்படிங்கிறதையே நான் டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்களை வந்து எந்த விதமான முக்கியமான டிசிஷன்ஸ்லயும் அவங்க கன்சல்ட் பண்றதுல கூப்பிடுறது கூட இல்ல அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை எல்லாம் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கூட்டணி கட்சிக்கு கொடுத்த வாக்குறுதியே நிறைவேற்றாத எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை எப்படி நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்ப எழுந்திருக்கு இல்லையா? இது வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படையாக பிரேமலதா அவங்க தரப்புல இருந்து இதை மக்களுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பர்சனல் கருத்து. பட் இதை வந்து இன்னைக்கு இந்த கூட்டணி மாறி இவங்க இங்க வந்து சேர்ந்தது வந்து இதை மக்களுக்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க இதை விட மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எடப்பாடி வந்து ஒரே ஒரு தரப்புக்கு கொடுத்த வாக்குறுதியை மட்டும்தான் நிறைவேற்றுவாரு, அது வந்து பாஜக. நீங்க அமித்ஷா மோடிக்கு அவர் கொடுக்கிற வாக்குறுதியை தவிர வேற யாருக்கு கொடுக்கிற வாக்குறுதியும் அவருக்கு ஒரு வாக்குறுதியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஒரு அக்லி politics அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்த இன்னைக்கு நிறைய பேர் போட்டிக்கு இருக்கலாம். இன்னைக்கு விஜய் எல்லாம் வந்திருக்கலாம், வந்து அவருக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம் அக்லி politics, அசிங்கமான politics ல. ஆனால் இந்த வந்து ஆரம்பிச்சு வச்சது ஓபிஎஸ் இபிஎஸ்ங்கிற இந்த ரெட்டையர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுல இபிஎஸ் வந்து வேற லெவலாக நீங்க பாஜக என்ன சொன்னாலும் டிடிவியை ஏத்துக்கிறதுனாலும் சரி, யாரை ஏத்துக்கிறதுனாலும் சரி, காலில் விழுகிறதுனாலும் சரி, தாமரை பேக்டிராப்ல நின்று பேசுவதானாலும் சரி, என்டிஏ கூட்டணின்னு அவங்க பேசி முதல்வர் வேட்பாளராக இவரை அறிவிக்காத போதும் வெட்கம் இல்லாம நிக்கிறதும் சரி, இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு தன்னை வளர்த்தவர்களுக்கே துரோகம் செஞ்சவர் தானே. நீங்க எடப்பாடியை பத்தி இன்னைக்கு எப்படி தெரியுது? சசிகலாவுக்கு துரோகம் செஞ்சவர். எடப்பாடியோட வரலாறுல என்ன இருக்கும்? எட்டப்பன் எடப்பாடின்னு தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்? நீங்க சசிகலா நல்லவங்க கெட்டவங்க ஜெயலலிதாவெல்லாம் விடுங்க. ஆனால் தன்னை வளர்த்தவர்களுக்கு தன்னை வந்து இப்படி நின்னுட்டு இப்படி நின்னு தட்டி கொடுப்பாங்க. இப்படி எப்படி தட்டி கொடுப்பாங்கன்னா, அந்த டாபர்மேனு ராஜபாளையம் எல்லாம் போய் பாதுகாத்துட்டு வந்துருச்சு திருட்டுன வேட்டை, அந்த மாதிரி தட்டி கொடுப்பாங்க சசிகலா எடப்பாடியை. அவங்களே கடிச்சு வச்சவர் தான் எடப்பாடி. அப்படிங்கிறப்ப எடப்பாடியினுடைய வரலாறு தெரியும். அவரை எப்படி பிரேமலதா நம்புனாங்க அப்படிங்கறதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மக்களும் அதான் கேட்பாங்க, ஏமா இப்படி ஏமாத்திட்டியேன்னு எடப்பாடியை கேட்க மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடியை பத்தி தெரியும். இப்படி ஏமாத்திட்டியேமான்னு தான் பிரேமலதாவை பத்தி கேட்பாங்க. அதை கண்டிப்பா மக்களும் உணர்ந்தே இருப்பார்கள். எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. நீங்க இன்னைக்கு நம்ம ரெண்டு விதமான கவர்மெண்ட் பாருங்க. முன்னாடி எல்லாம் கவர்மெண்ட் சொன்னா செய்யணும். நீங்க இந்த படங்கள்ல கூட பாருங்க, நம்ம சில படங்கள்ல வந்து கடத்தி வச்சுட்டு கவர்மெண்ட் கிட்ட வாக்குறுதி கேட்பாங்க. அப்ப ஏன் நம்ம எல்லாம் நினைப்போம் கவர்மெண்ட் பொய்யா சொல்லிட்டு அப்புறம் இது பண்ணிக்க வேண்டியதுதானே. கவர்மெண்ட் பொய்யா சொல்லவே முடியாது. கவர்மெண்ட் என்பது பொய் சொல்ல முடியாது. அது ஒரு நாட்டையே அசிங்கப்படுத்துற விஷயம். இன்னைக்கு பொய் சொல்ற கவர்மெண்ட் ஒன்றியத்துல இருக்கு, பொய் சொல்ற கட்சிகளோட கூட்டணி இருக்கு. பொய்ன்றது ரொம்ப சாதாரணமாக ஒரு மக்களை ஏமாற்றுவது என்பது அவர்களுடைய ரொம்ப ஒரு சாதாரண கேரக்டராக நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. இதை மக்கள் வந்து உணர்ந்தா இருக்கிறாரு. இந்த பாருங்க, ஏஐ சப்மிட்ல எப்படி மானங்கெட்டு போய் ரோபோட் சைனால ஒரு பொம்மையை வாங்கி ஏஐ சப்மிட் நடத்தி அசிங்கப்பட்டு நிக்கிறது இல்லையா? அது கூட கூட்டணி வச்சிருக்கிற எடப்பாடி வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியின் கேரக்டராக தான் நம்ம ஏமாற்றுதலை பார்க்க வேண்டியது இருக்கு. அது மக்கள் உணர்ந்தே இருக்கிறார்கள். பிரேமலதாவும் நீங்க சொன்ன மாதிரி அதை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பாருன்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை.
நேற்று டிபேட்ல வந்து பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் பேசின ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது அண்ணாமலை திரைப்படத்துல வரா மாதிரி 3 கோடி ரூபாய் பொருளை வந்து 12 கோடி கொடுத்து ஏலத்துல வந்து ஸ்டாலின் எடுத்திருக்கிறாரு, எடப்பாடி ஒரு ராஜதந்திரம் பண்ணியிருக்கிறாரு, தேமுதிக அப்படிங்கிறத திமுக கூட்டணிக்கு தள்ளி விட்டுட்டாரு, இதனால திமுகவுக்கு தான் பாதிப்பு அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுனதை வச்சு இன்னைக்கே அதிமுகவை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்களா எடப்பாடியுடைய ராஜதந்திரம் அப்படின்னு அதை வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது ராஜதந்திரம்னு நினைக்கிறீங்களா?
அது லாஜிக்கலி அவர் பேசுவது வந்து ரொம்ப கரெக்டா இருக்க மாதிரி தோணும். ஆனால் சில பொருட்கள் அந்த பொருட்களின் மதிப்பை தாண்டி அது சென்று சேரும் இடத்தை பொறுத்தும் அதுக்கு மதிப்பு இருக்குது. நீங்க செம்பே எடுத்துக்கங்க, தங்கத்தோட கலக்கும் போது தானே அது தங்க நகையா மாறுது. அது மாதிரிதான் இப்போ அது அங்கேயே இருந்துச்சு, எடப்பாடியோடயே இருந்தா அது வந்து செம்பா தான் இருந்திருக்கும், இல்லைன்னா நாரா இருந்திருக்கும். இங்க வந்ததுனாலதான் பூவோடு கட்டப்பட்டு தேமுதிக எம்எல்ஏக்கள் கிடைக்க போகிறார்கள், ஒரு வருங்காலம் கிடைக்க போகிறது. அப்ப வேல்யூ, ஒரு மதிப்பு என்பது அந்த பொருள் என்றை தாண்டி அது சென்று சேரும் இடத்தையும் பொறுத்து இருக்குது. அப்ப வந்து நீங்க நின்னுகிட்டு ஒரு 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 இடத்தையும் ஒரு அரசியல் கட்சி கூட்டணியும் நீங்க ஒண்ணு சேர்த்து பேசுவது முதல்ல கேட்க மேலோட்டமா ரொம்ப கரெக்டா இருக்கும். ஆனா ரொம்ப தப்பான ஒரு லாஜிக்கா நான் சொல்றேன். இந்த 1 + 1 2ங்கிறது வந்து கூட்டணியில இது பண்ணாது, 1 1 × 2 அப்படிதான் நம்ம அரித்மெட்டிக்கை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப மக்கள் நல கூட்டணியே பாத்தீங்கன்னா அதே கட்சிகள் வந்து சேர்ந்து நின்றிருந்தா அவர்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவோ போயிருக்கும். தேமுதிகவுக்கே கூட மிக குறைந்த வாக்கு சதவீதம் அவங்க வாங்கினது மக்கள் நல கூட்டணியா இருக்கும்போது. ஆனால் அவர்களே கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா அதிக சதவீதம் வாங்கியிருப்பாங்க. இதுதான் அரித்மெட்டிக், கூட்டணி அரித்மெட்டிக். அப்போ ஒரு வெற்றி கூட்டணிக்கு வரும்போது தேமுதிகவினுடைய மதிப்பும் கூடுது. இங்க நீங்க எடப்பாடி கூட நின்னா தேமுதிகவோட மதிப்பும் குறையுது. அப்ப உன்னை பொறுத்தவரை அந்த இடம் 3 கோடி தான், எங்களை பொறுத்தவரை 12 கோடினா எங்களுடைய மதிப்பு அப்படி. அப்ப இப்படிதான் நம்ம இந்த கூட்டணியில பார்க்க வேண்டுமே தவிர, அதுவும் போக முதல்வருடைய இந்த கூட்டணியை அவர் எப்படி அரவணைக்கிறாரு, எப்படி அவர் வந்து தமிழகம் வெர்சஸ் என்டிஏ அப்படிங்கிறத அவர் வந்து லிட்டரலி மீன் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை தெரியுது. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ப்ரோ பீப்புள் பார்ட்டிஸ் எல்லாமே இந்த பக்கம் இருக்கு. நீங்க யாரையெல்லாம் மனிதர்களாக மதிக்கக்கூடிய, மக்களுக்கு துரோகம் இழைக்காத கட்சிகள் அத்தனை இங்க இருக்கு. மக்களுக்கு என்னுடைய சுயநலம் மட்டும்தான் முக்கியம், மக்களை எக்கேடு ஒளிஞ்சாலும் பரவாயில்லைங்க கட்சி ஃபுல்லா இங்க இருக்கு. இது இப்படிதான் ஒரு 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 கெட்டவர்கள் வெர்சஸ் நல்லவர்கள்ன்ற அளவு இன்றைக்கு தமிழகம் இரண்டாக, வெறும் ரெண்டாக தான் பிரிஞ்சு நிக்குது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு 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 ஈக்குவேஷனை இன்று முதல்வர் வந்து உருவாக்கி இருப்பது தமிழக மக்களுக்கு நேத்து ஒண்ணும் இல்லை, இவங்கதான் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர தேமுதிக திமுகக்கு வந்தது மக்களுக்கே ஒரு பயங்கர ஒரு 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 ஐயோ பண்ணிட்டா இருப்பாரு, கலைஞர் இருந்த வரைக்கும் பண்ணல, ஒண்ணு பண்ணல, நடக்கல, இவர் வந்து பண்ணிட்டா இருப்பாருன்றது திமுக காரணங்களும் சரி, தேமுதிக காரணங்களும் சரி, பொதுமக்களுக்கும் இது ஒரு பெரிய பூஸ்டாக இருக்குது. இந்த பெர்செப்ஷன் ஒண்ணு இருக்குல்ல, வெற்றி கூட்டணிங்கிற ஒரு விஷயத்தை திமுக கூட்டணி ஆல்ரெடி பெற்று விட்டதுன்றதுதான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இதுல உச்சபட்ச
இன்னொன்னு, இதெல்லாம் போக எடப்பாடியே ராஜதந்திரின்னு சொல்றதுக்கெல்லாம் வந்து நீங்க என்னதான் இது எடப்பாடியே ஒத்துக்க மாட்டாருன்றதுதான் அவருக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்கும். அது இந்த என்னமா கூறாயவன்ற மாதிரி இருக்கும்.
என்ன வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் அது அவருடைய கருத்து, அதான் அவருடைய கருத்து, அவருடைய லாஜிக் அது. ஆனால் எடப்பாடியே ராஜதந்திரின்னு சொல்றது அந்த வார்த்தைக்கே ஒரு அசிங்கமாக நான் பாக்குறேன்.
இதுல உச்சபட்ச எரிச்சல்ல இருக்கிறது வந்து சங்கிகள் தான் அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. நேத்துக்கு பாஜக தரப்புல இருந்து கதறி தள்ளிட்டாங்க. விஜயகாந்த் ஏர்லியரா கலைஞரை விமர்சித்த வீடியோஸ் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. வடிவேலு விஜயகாந்தை பற்றி பேசின வீடியோஸ் எல்லாம் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டனை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தின ஒரு கூட்டத்துல போய் பிரேமலதா சேர்ந்துட்டாங்க. கேப்டனுடைய ஆன்மா இவரை மன்னிக்காது அப்படின்னு பிரேமலதா அவர்களை வந்து திட்டி வசை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே கேப்டனுடைய ஆன்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தனிப்பட்ட முறையில் கலைஞர் மீது எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை வச்சிருந்தாரு அப்படிங்கிறது கலைஞருடைய மறைவு போது நமக்கு வந்து வெளிப்பட்டது. அவர் வந்து யூஎஸ்ல இருந்து வீடியோ போட்டதும், இந்தியாவுக்கு வந்த உடனே நேரடியா முடியாத போது கூட, தன்னுடைய உடல்நிலை ஒத்துழைக்காத போது கூட கலைஞருடைய சமாதிக்கு போய் கண்ணீர் விட்டு அழுது அஞ்சலி செலுத்தினது, இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே விஜயகாந்துடைய ஆன்மா இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கு?
தான் செய்த தவறுகளை தனது மனைவி திருத்தி விட்டார் என்றுதான் அவர் இன்னைக்கு வந்து சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஒருவேளை உண்மையாக இருந்தால் தன் காலத்தில் நிகழ்ந்த ஒரு மாபெரும் தவறை நீங்க அவர் இப்போ இப்ப நீங்க வந்து இறந்தவர்களை நினைத்து வருந்துவதுன்றது ஒண்ணு இருக்குது. ஐயோ ஐயோ உங்களுக்கு நம்மளுடைய கடைசி காலங்கள் இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினைச்சு ஒருத்தரோட இடத்துல வருத்தப்படுவது இருக்கு. நீங்க விஜயகாந்த் வந்து கலைஞருடைய நினைவிடத்துல அழுதது வந்து, நீங்க கடைசியா முதல்வர் ஆகிறத நான் தடுத்துட்டேன், கடைசியா நம்ம கூட்டணி வைக்கல. ஏன்னா கடைசி வரைக்கும் கலைஞர் நம்பிக்கையா இருந்தாரு, பழம் நழுவி பால்ல விழுந்துருச்சுலாம் வேற சொன்னாரு. அப்ப இது வந்து ஒரு ரெக்ரெட் பண்ற ஒரு அழுகையாகத்தான் விஜயகாந்தினுடைய அந்த அழுகையை பார்க்க முடிந்தது. அவரால் பேச முடியலையே தவிர அதை உணர்ந்துதான் அதையெல்லாம் மனதில் வைக்காம, கூட்டணி கசப்புகளை எல்லாம் மனதில் வைக்காம தளபதியும் முதல்வரானவன போய் பாக்குறாரு. இல்லைன்னா நீங்க போய் பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீங்க தளபதியும் சரி, இவரும் சரி, டெபுட்டி சிஎம்மும் சரி, அவங்க போய் பார்த்தாங்க. ஏன் அவர்கள் பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்ப நீண்ட ஏங்க அவங்க கல்யாணத்தை கலைஞர் தான் நடத்தி வைக்கிறாரு. விஜயகாந்த் பிரேமலதா கல்யாணத்தை நடத்தி வைத்தவர் கலைஞர். அப்ப இது வந்து நடுவுல ஒரு கசப்பு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உருவாகுது, சண்டை போடுறாங்க. விஜயகாந்தை முதல் முறையாக ஒரு பொது வெளியில குடிகாரன்னு சொன்னது ஜெயலலிதா. நீதான் ஊத்தி கொடுத்தியான்னு இவர் கேட்டாரு. இது எல்லாருமே எப்பயுமே ஜெயலலிதாவை வந்து மறந்துடுறாங்க, மன்னிச்சிடுறாங்க.
சட்டமன்றத்திலேயே சொன்னாங்களே, சட்டமன்றத்திலேயே சொன்னாங்க, சட்டமன்றத்திலேயே சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த பிம்பத்தை பொது வெளியில, ஆமா சட்டமன்றத்திலே சொன்னோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் மேல குடிகாரன்றத பழிய போட்டு ஜெயலலிதா. அப்ப நீ உட்கார்ந்துகிட்டு அங்கே உட்காந்துட்டு என்டிஏ கூட்டணியில உட்காந்துட்டு நம்ம நாங்க துரோகம் மாட்டோம், நாங்க என்ன வந்து அவரை வந்து இது பண்ணோம், மோசமாக பண்ணோம். வடிவேலு தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையை தீர்த்துக்க கட்சிக்கு வந்தாரு. அவர் சில இடங்கள்ல மிகையாக பேசியிருக்கலாம். ஆனா திமுக இருந்து யாரு பேசினா விஜயகாந்த் அப்படி. இப்ப இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். அதெல்லாம் மேல கலைஞரனுடைய நினைவிடத்தில் வந்து விஜயகாந்த் அழுதது, அப்புறம் அமெரிக்கால இருந்து போட்ட வீடியோ ரெண்டுமே வந்து அந்த அழுக்குகளை எல்லாம் கழுவி விட்ட கண்ணீராக தான் மக்கள் பார்ப்பார்களே தவிர வேற ஒண்ணும் விளக்கமே, வார்த்தையால விளக்கமே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரியல, சமூக வலைதளங்களை நேத்து கூட நான் அதை பத்தி ஒரு பதிவு போட்டிருந்தேன். விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹைப், அந்த ஒரு வேவ், விஜய் வேவ் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் மீடியா அவர் என்ன அசைவுகள், அடுத்த அசைவு என்ன அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்த மீடியாலாம் இன்னைக்கு குறைஞ்சிடுச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்க்ரூட்டினி மோடுக்கு போயிட்டாங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் alliance, ground work, cadre strength அப்படின்னு திமுக அலையன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. அதை எதிர்த்து அதிமுகவும் சில வியூகங்களை வந்து அமைச்சுக்கிட்டு இருக்கு. நடுவுல இந்த பிஆர் பப்ளிசிட்டி ஹைப்ல விஜய் காணாம போயிட்டாரா? விஜய் வேவ் வந்து இப்போ ஸ்லோவா குறைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத உங்களால உணர முடியுதா?
நீங்க விஜய் தனக்குத்தானே ஒரு கற்பனையில தன்னை ஒரு சூப்பர்மேனாக நினைச்சுக்கிறார். நான் போனா பிரச்சனை, நான் போனா இது, நான் இது, அவரே அந்த பில்டப் கொடுத்துட்டு, நீங்க வீட்லயே இருக்கிறவன அரசியல்வாதியாவே மக்கள் பார்க்க மாட்டாங்க. நீங்க யாரையுமே எடுத்துக்கங்க, நீங்க எப்படிப்பட்ட அரசியல், விஜயகாந்தே எடுத்துக்கங்க. அதுக்கு விஜயகாந்த் என்னைக்கு வீட்டுல உட்கார்ந்துருந்தாரு? விஜயகாந்த் தெருவுல வேட்டியை மடிச்சுட்டு இறங்கி வேலை பார்க்கிற அரசியல்வாதி. நீங்க அவர் வந்து நடிகர் என்பதால எல்லாம் அவரை வந்து இதாக்கல. அவர் வந்து அரசியல்வாதி, வேலை பார்த்த உன் மேல நம்பிக்கையே போயிருச்சு இன்னைக்கு மக்களுக்கு. ஆரம்பத்துல ஏதோ ஒருத்தர் வராரு அப்படின்னப்போ ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சேலத்துல அதற்கு வந்து ஒட்டுமொத்தமாக சேலம் வந்து ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரா நான் பாக்குறேன். அன்னைக்கு முதல்வர் வந்து பாஜகவை எதிர்த்து, பாஜக ஒன்றியத்தை எதிர்த்து 5000 ரூபாய் போடுறாரு. இதுக்கு பாருங்க, இன்னைக்கு பாருங்க, அதை உண்மை என்று நிரூபிக்கிற வகையில இலவச பஸ்ஸை எதிர்த்து மோடி பேசுறாரு. காசு கொடுக்க கூடாதுன்னு பாஜக காரங்க கேஸ் போடுறாங்க. அப்ப முதல்வர் 5000 போடுறாரு அன்னைக்கு. இது உட்கார்ந்துகிட்டு மேடையில சொல்லுது, நான் சேலத்துல கூட்டம் வச்சிருக்கிறதுனாலதான் போடுறீங்கன்னு பேசினது ஒரு அசிங்கம். இன்னொன்னு, அந்த கூட்டத்திலும் அப்பாவியாக ஒரு இளைஞர் உயிரை குடித்து விட்டு போனது நிக்க வச்சு மக்கள் ரொம்ப அருவருப்பா பாக்க, என்னடா இவ்வளவு கேவலமா இருக்கானேன்னு பாக்க. இப்ப மாற்றுனா மக்கள் உண்மையிலேயே மாற்றுக்கு வந்து ஏமாறுவாங்க, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. மாற்றுன்னு யாரு இருந்தாலும் ஏமாறுவாங்க. ஆனால் அந்த மாற்று வந்து இவ்வளவு அசிங்கமா, முட்டாள்கள் அமைதியாக இருப்பது நல்லதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? விஜய் எப்பயாதான் பேசுறாரு, ஆனால் அவர் பேசுவது 70 அவர் பேசாத நாட்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவரை வந்து பின்னாடி தள்ளிடுது. அவ்வளவு கேவலமாக அந்த பேச்சு இருக்கிறது, செயல்பாடு இருக்கிறது. அதை விட அவங்க டீம்ல பேட்டி கொடுக்குறாங்க பாருங்க. இந்த அருண்ராஜன் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, புதிய தலைமை, அல்டிமேட் பேட்டி. என்னது ஜனநாயகனுக்கு கூட நீங்க பேச மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்டா, மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் நாங்க பேசல, இதுக்கு மட்டும் பேசினா நீங்க கேட்க மாட்டீங்களா? ஒருத்தர் யாராவது கேட்பாங்களா? இவ்வளவு அறிவுபூர்வமான பதில் நீங்க உலகத்திலே கேட்க முடியுமா? இப்படிப்பட்ட ஆட்களை வச்சு மக்களும் பாத்துக்கிட்டு தானே இருப்பாங்க. இந்த டைம் கிடைச்ச, அதான் நான் வந்து திருப்பி திருப்பி ஆரம்பத்துல இருந்து எல்லாத்துலயுமே சொன்னது என்னன்னா, இப்ப ஹைப் அப்படிதான் இருக்கும். எலெக்ஷன் நெருங்க நெருங்க பாரு, மே மாசம் எல்லாம் வர்றப்ப டோட்டலா அந்த லைன் பிளாட் ஆயிரும். அந்த அந்த மானிட்டர் எல்லாம் ஓடும் தெரியுமா ஐசியூல, டக்குன்னு பிளாட் லைன் வைங்களேன், அது மாதிரி பிளாட் லைன் ஆகி மல்லாந்துரும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
தேமுதிக வந்தது திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அது வந்து களத்திலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது, மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி தோழர். Thank you very much for joining.
நன்றி, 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 நன்றி.